உம்மை வணங்கி தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழை உயர்த்தி இம்முக்கூடல் விழாவிற்கு சங்கமிக்க வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் யாவருக்கும், மேலும் நம் பள்ளியின் ஆணி வேராய் திகழும் தலைமை ஆசிரியர் அம்மையார் அவர்களுக்கும், நம்மை தினம் தினம் போதித்துக் கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமான்கள் யாவருக்கும், இங்கு வீற்றிருக்கும் மாணவ கண்மணிகள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்து உரிமைக்காரியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு விடுதலை வேள்வியில் வீரமங்கையர்கள். தேடிச் சோர்ந்து நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி ஏன் கூறியிருப்பார்? பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், தோல் சுருங்கி இறந்து விட்டோம் என்பதற்காக அளிக்கப்பட்டதல்ல வாழ்வு என்பதை அறிவுறுத்துவதற்காகவே எழுதப்பட்ட வாக்கியம் இது. அவ்வாக்கிற்கிணங்க எடுத்த சபதத்தை முடித்தே தீருவேன் என வேலு நாச்சியாரும் வீரமாய் ஜான்சி ராணியும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி உயிர் நீத்த தில்லையாடி வள்ளியம்மையும் விடுதலை வேள்வியில் தீக்குளித்த குயிலியும் மற்றும் எண்ணற்ற வீரர் வீராங்கனைகளின் எண்ணிகரில்லா எழுச்சியில் பிறந்தது நம் சுதந்திரம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்கின்ற நாமக்கல் கவிஞரின் வரிகளுக்கு ஏற்பவும், ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவு ஓங்கி இவ்வையகம் தழைக்குமாம் என்கின்ற நம் ஐயன் பாரதியின் வரிகளுக்கு இணங்கவும், காந்தியடிகளின் தலைமையில் நடந்த அற போராட்டங்களில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பங்கேற்றவர்களே ஆவார். ஆம், தேசிய அளவில் ஜான்சி ராணி, அன்னி பெசன்ட் அம்மையார் போன்றோரும், தமிழகத்தில் வேலு நாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை, கடலூர் அஞ்சலையம்மாள், லீலாவதி அம்மையார் போன்ற பல பெண் போராட்ட வீரர்களும் நம் நாட்டின் விடுதலைக்கு வித்திட்டவர்களே ஆவார். வேலு நாச்சியார் அம்மையார் இவர் இந்திய விடுதலைக்கு வித்திட்ட முதல் பெண் போராளி என்ற பெருமைக்குரியவர். சிவகங்கையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய போது சிவகங்கையை மீட்டெடுக்க சுல்தான் ஐதர் அலி, மருது சகோதரர்கள், குயிலி ஆகியோரின் உதவியுடன் ஆங்கிலேயருடன் கடுமையாக போராடி சிவகங்கையை மீட்டெடுத்தார். ராணி லட்சுமிபாய் இவர் ஜான்சி ராஜ்யத்தின் ராணி ஆவார். ஜான்சியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய போது ஜான்சியை காப்பாற்ற ஆண் வேடம் பூண்டு தனது வளர்ப்பு மகனை கையில் ஏந்தியபடியே கடுமையாக போராடினார். பின்பு குவாலியரில் ஆங்கிலேயருடன் நடந்த போராட்டத்தில் வீரமரணம் அடைந்தார். இவரின் மரணம் ஒரு நிகழ்வாக மட்டுமல்லாமல் வரலாறாகவே மாறியுள்ளது. தில்லையாடி வள்ளியம்மை தனது 16வது வயதிலேயே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி உயிர் நீத்த வீரத்தியாக பெண்மணி.
காந்தியடிகளுடன் இணைந்து பல அற போராட்டங்களில் பங்கு பெற்று பல ஆண்டு சிறையிலும் வாடியுள்ளார். ஆம், தில்லையாடி வள்ளியம்மைதான் எனக்கு முதல் முதலில் சுதந்திர தாகத்தை ஊற்றிய பெருமைக்குரியவர் என்று காந்தியடிகள் இவரை பற்றி மிகவும் பெருமையாக கூறியுள்ளார். கடலூர் அஞ்சலை அம்மாள். இவர் ஒத்துழையாமை இயக்கம், நீலன் சிலையை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டு பல ஆண்டு சிறையிலும் வாடியுள்ளார். தில்லையாடி வள்ளியம்மை தென்னகத்தின் காந்தி என்று காந்தியடிகள் மிகவும் அன்போடு அழைப்பார். அது மட்டுமல்லாமல் காந்தியடிகளின் மனைவி கஸ்தூரிபாய் காந்தி. இவர் நீலன் சிலையை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம் ஆகியவற்றில் மிகவும் தீவிரமாக பங்கேற்றுள்ளார். இந்தி விடுதலைக்காக அயர்லாந்து பெண் அன்னி பெசன்ட் அம்மையாரும் இந்தியாவின் நைட்டிங்கேல் என அழைக்கப்படும் சரோஜினி நாயுடு அம்மையாரும் தலைவர் மற்றும் இந்திய போராட்ட வீரர் ஆவார். என் அன்பு தோழமைகளே, இத்தகைய பெருமகனார்கள், இத்தகைய பெரும் வீராங்கனைகளை பற்றி பேச எனக்கு கிடைத்ததை வாய்ப்பாக எண்ணாமல் ஓர் வரமாக எண்ணி இவர்கள் பாரத தாயின் மணிமகுடத்தில் மாணிக்கமாய் மின்னுகிறவர்கள் என்று கூறி, வீழ்ந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழிகொடுக்கும், முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சு காற்றும் நின்றுவிடும், முடியும் என முளைத்தெழுந்தால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும், முயற்சியை தொடர்ந்து செய்தால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும், இடையூறுகள் எரிந்து சாம்பலாகும் என கூறிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.